Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கடைகளில் ஒரு அதிரடி அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நாம பார்க்க போகிறோம். ரேஷன் கடைகளுக்கு வருவோருக்கு பொருட்கள் இல்லை என மறுக்கவோ பிறகு வாங்கி கொள்ளுமாறு கூறவோ கூடாது என ஊழியர்களுக்கு தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தற்போது கோடை வெயில் சுட்டெரிப்பதால் பகல் வேளையில் மக்கள் வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் வரும்போது அனைத்து பொருட்களையும் வழங்க அறிவுறுத்தி தமிழக அரசு பொருட்களை தடையின்றி அனுப்ப டிஎன்சிஎஸ்சியை கேட்டுக்கொண்டுள்ளது. அதாவது இப்போ கோடைக்காலமானதுனால வெளியே வெப்பம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொருள் வாங்கும்போது எந்த பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது சில கடைகள்ல வந்து பொருட்கள் வாங்கும்போது சில பொருட்கள் இல்லை அப்புறமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அதே மாதிரி சொல்லக்கூடாது, பொருட்களை உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து டிஎன்சிஎஸ்சிக்கு வந்து அறிவிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. நன்றி. நான் உங்கள் விக்டர்.